நீங்க இப்ப மாணவ பருவத்தில் இருக்கிறீர்கள், சின்ன பிள்ளையா இருக்கிறீங்க. வாழ்க்கையினுடைய கஷ்ட நஷ்டங்களை பத்தி புரியாத ஒரு போக்குல நீங்க வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஆனால் உங்களுடைய முன்னேற்றத்தை மட்டுமே கவனத்தில் கொண்டு நீங்க வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்கிற ஆசைப்பட்டு கொண்டு அதற்காகவே தொடர்ந்து யோசிச்சு கொண்டிருக்கக்கூடிய ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதுதான் உங்களோட உம்மாவும் வாப்பாவும். உலகத்திலேயே பெரிய தியாகிகள் இந்த தாயும் தந்தையும் தான். வாழ்க்கையில யாராவது தியாகம் செய்தால் அவர்கள் வாழ்கிற போதே போற்றப்படுவார்கள். இவர் மார்க்கத்துக்கு சேவை செஞ்சாரு, இவர் தௌஹீதுக்கு சேவை செஞ்சாரு, இவர் எங்கட பள்ளியை கட்டுறதுக்கு சேவை செஞ்சாருன்னு வாழும் போதே போற்றுவாங்க. ஆனா உலகத்திலே காலம்பூரா தியாகம் செய்து யாராலும் போற்றப்படாமல் மரியாதை செய்யப்படாமல் விடப்படக்கூடிய ரெண்டு பேர் உமாவும் வாப்பாவும் தான். சின்ன வயசுல எங்களுக்காக நிறைய சேவை செய்வாங்க, அது எங்களுக்கு விளங்காது. சில பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு யாரோட ஆக கோவம்னு கேட்டா வாப்பாவோட தான் ஆக கோவம்னு சொல்லுவாங்க. வாப்பா அவங்களுக்காக படுற கஷ்டமோ வாப்பா அவங்களுக்காக செய்யற தியாகமோ சிறு பிள்ளை பருவத்தில் அவங்களுக்கு விளங்காது. எப்ப விளங்குனா ஒரு 40 வயசுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வாப்பாவை பத்தி உமாவை பத்தி விளங்க ஆரம்பிக்கும். இந்த 40 வயசுல உமாவை பத்தி வாப்பாவை பத்தி விளங்கி அவங்களுக்காக நாங்க ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற நேரத்துல உமாவும் வாப்பாவும் இல்லாம இருப்பாங்க. சில நேரத்துல உமாவும் வாப்பாவும் இருந்தாலும் அவங்கள வச்சு கவனிக்க முடியாத சிறை வாழ்க்கைக்குள் நாங்கள் மாட்டியிருப்போம். சில நேரம் எங்களோட வீடு அதுக்கு ஏற்றதாக இருக்காது. சில நேரம் நாங்கள் ஊரை விட்டு வெளியூர்ல இருப்போம், அவங்களுக்கு அங்க வந்து இருக்க விருப்பம் இல்லாமல் இருக்கும். சில நேரம் எங்க வீட்டுல நாங்க கல்யாணம் முடிஞ்சு பொண்டாட்டி புள்ளியோட இருப்போம், எங்க பொண்டாட்டிக்கும் உமாவுக்கும் ஒத்து போகாம இருக்கும். அவங்க இங்க வந்திருந்தாங்கன்னா உடனே இப்போ மாமி மருமகள் சண்டை பிரச்சனை இருக்கும். அப்ப நாங்க ஆசைப்பட்டாலும் முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். எனவே பெரும்பாலும் அதாவது புறக்கணிக்கப்படக்கூடிய உறவுகளாக, பெரும்பாலும் நன்றி திருப்பி கொடுக்கப்படாத உறவுகளாக மாறுவது உங்களோட உமாவும் வாப்பாவும். எனவே நீங்க எதிர்காலத்தில் உங்களோட தாய் தகப்பனுக்கு பெருசா எதுக்கும் செய்ய முடியாம போகலாம். இப்பவே உங்களோட தாய் தகப்பனுடைய ஆசைகளை புரிந்து அவங்களோட மனசை திருப்திப்படுத்துகிற விதத்தில் நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்க. உமா வாப்பா என்ன யோசிக்கிறாங்கன்னா, அவங்க படிக்கல, படிக்காததுனால வாழ்க்கையில பல கஷ்டங்களை அவங்க அனுபவிக்கிறாங்க. அது போன்ற கஷ்டத்தை நீங்க பற்றக்கூடாது என்கிறதுக்காக நீங்க படிக்க வேண்டும் என்று ஆர்வப்படுறாங்க. அதனாலதான் அவங்கள டியூஷன் வகுப்புக்கு அனுப்புறாங்க. அதனாலதான் ஒரே படிக்க சொல்லி உங்களை ஆர்வம் ஊட்டுறாங்க. உங்களுக்கு அவங்க படிங்கன்னு சொல்ற நேரமெல்லாம் எரிச்சலா இருக்குது. இந்த உமா பாப்பாக்கு இதே வேலையா போச்சுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, படிப்பின் மூலமாக அவங்க மாதிரி இல்லாம அவங்கள விட நீங்க மேல வரணும், என் புள்ள என்னை விட உயர்ந்த நிலைக்கு வரணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. அந்த ஆசையினாலதான் படிக்க சொல்றாங்க. அந்த ஆசையினாலதான் தேவையில்லாத விளையாட்டுகளை விட சொல்றாங்க. அந்த ஆசையினாலதான் இந்த போன் கேமு கம்ப்யூட்டர் கேமு இதுக்குள்ள போய் மூழ்கிறாதீங்கன்னு உங்களை சொல்றாங்க. அப்ப உங்களுடைய நலனில மட்டும்தான் அவங்க கவனமா இருக்கிறாங்க.
உங்களுக்கு வாப்பா படிக்க சொல்றது அல்லது உம்மா படிக்க சொல்றது, உம்மா உங்களை கண்டிக்கிறது மட்டும்தான் விளங்குறது. நீங்க கொஞ்சம் உங்களுடைய தாய் தந்தையினுடைய நிலையை கொஞ்சம் பார்க்க வேண்டும். நீங்க சில நேரத்துக்கு 1500 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா பெறுமதியான டெனிமை போட்டிருக்கிறீங்க. இதை வாங்கி தந்த வாப்பா 500 ரூபா 600 ரூபா சாரனுடைய காலத்தை கழிக்கிறார். அவருக்கும் அழகா உடுக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனா அந்த ஆசையை கட்டுப்படுத்தி கொள்றாரு, என் புள்ள அழகா உடுக்கணும். உங்களுக்கு 2000 ரூபா 3000 ரூபாய்க்கு ஷூ வாங்கி தந்துட்டு 99 ரூபா 109 ரூபா பாட்டாவோடு அவர் திரியிறாரு, என் புள்ள நல்லா இருக்கும்ன்றதுக்காக. உங்களுக்கு வாப்பா ஏசுறது விளங்குது, எனக்கு சப்பாத்து வாங்கி தந்துட்டு செருப்போடு அலைகிறாரு என் வாப்பா என்கிறது உங்களுக்கு விளங்காது. இது விளங்கு எப்பன்னா ஒரு 40 வயசானதுக்கு பிறகு விளங்கும். ஆனா அந்த நேரத்தில் உங்களுக்கு உங்களோட வாப்பாவுக்கு எதுவும் செய்ய முடியாம போயிடலாம். சில நேரங்களில் சில வாப்பாமார்களை பார்க்கலாம், கூலி தொழிலாளியா இருப்பாங்க. அவங்க தொழில் செய்யற இடத்துல அவங்களுக்கு சாப்பாட்டுக்குன்னு ஒரு 150 ரூபா சல்லி கொடுப்பாங்க. பகல் சாப்பாட்டுக்கு 150 ரூபா சல்லி. அந்த சல்லியில என்ன செய்வாங்கண்டா, சில பேர் ஒரு பனிசையும் பிளேண்டியையும் குடிச்சிட்டு அதுல ஒரு 100 ரூபா மிச்சம் பிடிக்கலாமான்னு பார்ப்பாங்க. வயிறு நிறைய சாப்பிடாம அந்த காசை கொண்டு உங்களுடைய நலனுக்கு ஏதாவது செய்யலாமா என்று பார்ப்பாங்க அந்த வாப்பாமார். உங்களுடைய தாய் தந்தையர்கள் எல்லாம் சில நேரம் உங்களுக்கு ஏசினாலும் நீங்க தூங்குனதுக்கு பிறகு உங்களை நினைச்சு அழுவாங்க. அவங்க ஒழுங்கா சாப்பிடாம, அவங்களுக்கு நோய் வந்தா ஒழுங்கா ஒரு மருந்து எடுக்காம, அவங்க ஒழுங்கா உடுக்காம உங்களை அவங்க கவனிக்கிறாங்க. எனவே நீங்க இந்த பருவத்தில் அவங்களுக்கு செய்யற ஒரே ஒரு வேலை என்னன்னு கேட்டா, நீங்க படிச்சு முன்னேறணும், நல்லா இருக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக முயற்சிக்கிறதா அவங்களோட வேலை. நீங்க அதை செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களை பத்தி மன திருப்தியோடு அவங்க இருப்பாங்க. உம்மா வாப்பாவை மகிழ்ச்சி அடைய செய்வது, உம்மா வாப்பாவனுடைய திருப்தியை பெறுவது பெரியோர் இபாதத்து. ஒரு சஹாபி வர்றாரு, ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், நான் ஜிஹாது செய்ய போகிறேன் என்று சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உன்னோட உம்மா வாப்பா உசுரோடு இருக்கிறாங்களான்னு கேட்டாங்க. அந்த சஹாபி சொன்னார், உம்மா வாப்பா உசுரோடு இருக்கிறான்னு சொன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ ஜிஹாதுக்கு போக வேண்டாம், உன்னோட உம்மா வாப்பாவுக்கு பணிவிடை செய்து ஜிஹாதினுடைய நன்மையை பெற்றுக்கொள் என்று சொன்னார்கள். நாங்க உம்மா வாப்பாவுக்கு பணிவிடை செய்வதுங்கிறது ஜிஹாதினுடைய நன்மையை பெற்றுத் தரக்கூடிய அளவுக்கு நல்ல செயலாக மார்க்கம் சொல்கிறது. ஒரு சஹாபி யுத்தத்துக்கு போக வருகிறார், அவருடைய உம்மா அழுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உன் தாயை அழ வைத்தது போல் போய் சிரிக்க வச்சுட்டு வா.
நீ யுத்தத்துக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது, உம்மா அழுகிறா, உம்மா அள வைக்காம பார்க்கறது உன்னுடைய பொறுப்பு என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை திருப்பி அனுப்புறாங்க. எனவே அன்புக்குரிய மாணவர்களே, உங்களால் முடிந்தால் தாய் தந்தையினுடைய மனசை குளிரச் செய்யுங்க, அவங்களுடைய மனசு நோகாம நடந்து கொள்ளுங்க, அவங்களுடைய அந்த ஆசைக்காகவாவது நீங்க படிங்க, அவங்களுடைய அந்த ஆர்வத்துக்காகவாவது நீங்க நல்ல பிள்ளைகளாக இருங்க, அவங்களுக்கு கட்டுப்பாடாக நடந்து கொள்ளுங்க. ஏண்ட புள்ள நான் சொல்வதை கேட்கிறான், எனக்கு கட்டுப்படுகிறான், என் கண் முன்னால் நல்ல பிள்ளையாக நடந்து மனசை குளிரச் செய்கிறான் என்று அவர்கள் மன திருப்தி அடைய நீங்க செய்யுங்க. அந்த மன திருப்தி என்கிறது உங்களுக்கு பெரியோர் இபாதத்தாக இருக்கும். அல்லாஹ் அப்சூஸ் அவங்க சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய திருப்தி என்கிறது தந்தையின் திருப்தியில் இருக்கிறது என்று சொன்னார்கள். உங்களோட வாப்பா உங்களை பற்றி திருப்திப்பட்டால் அல்லாஹ் உங்களை பற்றி திருப்தி அடைகிறான். இன்றைக்கு உண்மை என்னன்னு சொன்னா, பெரும்பாலான உம்மா வாப்பாமார் புள்ள சின்ன பிள்ளையாக இருக்கும்போது புள்ளைய பார்த்து சந்தோஷப்படுறாங்க. புள்ள 13 வயசு, 14 வயசு, 15 வயசு தாண்டதுக்கு பிறகு புள்ளைய பார்த்தா எரிச்சலா இருக்குது. எப்ப பார்த்தாலும் போனோட இருக்கிறான், எப்ப பார்த்தாலும் என்னமாலும் செஞ்சிட்டு இருக்கிறான், ஒரு ஜாதியா தலையை வளர்த்திருக்கிறான், ஒரு ஜாதியா உடுத்துட்டு இருக்கிறான், பார்க்கறதுக்கே அசிங்கமா இருக்கிறது, சொன்னா அவன் கோவப்படுறான், அவன் வெறுப்படைவான், அதனால சொல்லாம இருக்கிறான்னு சொல்லி புள்ளைய பார்த்து வெறுப்படைஞ்ச நிலையில் இருக்கிறான். உம்மா வாப்பா உங்களை பார்த்து வெறுப்படைஞ்சால் அல்லாஹ் உங்கள் மீது வெறுப்படைகிறான். எனவே அன்புக்குரிய மாணவர்களே, முடிந்தவரை பெற்றோரை திருப்திப்படுத்தக்கூடிய நல்ல பிள்ளைகளாக, நல்ல மாணவர்களாக நடக்க முயற்சி செய்யுங்கள். அதுவே உங்களுக்கு அல்லாஹ்வுடைய பெரிய பரக்கத்தை பெற்றுத்தரும். சொல்லப்பட்ட சில விஷயங்கள் சுருக்கமாகவும் அதாவது குறிப்பாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவை மட்டும்தான் என்றில்லை, இன்னும் பல விஷயங்கள் இருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் பின்னால வரக்கூடிய உலமாக்களும் சில விஷயங்களை சுட்டி காட்டுவார்கள். எனவே அன்புக்குரிய மாணவர்களே, இந்த பருவத்தில் போதனை செய்வது நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த போதனைகள் பெரும் பிற்காலத்தினுடைய வளர்ச்சிக்கு அடிப்படையாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுடைய கல்வியிலையும் ஒழுக்கத்திலும் முன்னேற்றத்தை பெற்றுத்தர வேண்டும். உங்களுடைய பெற்றோர்கள் பொருந்திக் கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக நீங்கள் மாற வேண்டும். அதற்கு அல்லாஹு தாலா தௌபிக் செய்ய வேண்டும் என்று வேண்டி எனது இந்த உரையை முடிவு செய்கிறேன். வாஹிர் தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.